மாடு விட்டாங்க.
வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு. நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் குலசேகரநல்லூர் அருள்மிகு ஸ்ரீ சுடலமாடசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகளில் முதலாவது வந்து கொண்டிருக்க கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது பட்டகோபுரம் முனியசாமி துணை தாடிக்குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடி.
மெதுவா மெதுவா, லைட்டாக ஸ்லோ பண்ணு, அவங்கள அனுசரித்து போங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சு பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாத மங்கலம் பத்மநாத பத்மநாத மங்கலம் கோச்சல்லி வர்த்தகர் வெட்டி பெட்டிய. மூன்றாவது கொண்டிருப்பது செந்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏஎஸ்பி சிவகலத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரா.
வேகத்தில் எக்காரணத்தை குறைச்சிடவே கூடாது. போனால் சும்மா சொல்லிடுங்க முன்னாடி. அண்ணா
நான்காவது வந்து கொண்டிருப்பது கோளுடை சோசாதினி உடையம்மாள் நினைவாக மணிச்செல்வம் நொச்சிகுலா மணிச்செல்வம் நொச்சிகுலா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். பதினெட்டாம் கருப்பசாமி துணை பிரசிதா கருமாரியம்மன் துணை தீட்சணா கச்சேரி தளவாய் பிரபா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது. வந்துட்டே இருக்காங்க, யாரா இருந்தாலும் அடைக்கக்கூடாது, விரசப்பட்டு ஓட்டிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது சத்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏஎஸ்பி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கட்டார கொள்ள தர்மா. இரண்டாவது வந்து மொட்டக்கோபுரம் முனியசாமி துணை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி உடையார் மருகால் குறிச்சி உடையார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது போலுடை சோசாதனை உடையம்மாள் நினைவாக மணிச்செல்வம் நொச்சிகொள்ளா மணிச்செல்வம் நொச்சிகொள்ளா. போட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி பூல்பாண்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் மணி கருப்பசாமி வேல்முருகன் சிவானி செக்காரக்குடி விஷ்ணு காயலூரணி. ஓட்டி வருகின்ற சாரதி பைப்ராமங்கலத்து கண்டா ஆஜரிப்போம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது செந்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரம் ஏஎஸ்பி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். வேகத்தடுத்த பொறுப்பேற்று போன அடுத்தடுத்து வேகத்தடை இருக்கு, அடுத்தடுத்து வேகத்தடை இருக்கு. முதலாக வந்து கொண்டிருப்பது செந்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏஎஸ்பி கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம்.
ம் இழுத்தெல்லாம் போக வேண்டாம், அப்படியே அதே அதே ஸ்பீட்லேயே ஏற்றுருங்க. ஆ
ஏய் மொதல் மேல உட்காந்துருக்கோம், பைக் ஏற்றிக்கிறீங்க. இந்த போட்டு என்னாச்சு?
ம் சரிண்ணே. ம் சரிண்ணே.
முதலாக வந்து கொண்டிருப்பது அவனுக்கு முதலாக வந்து முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாக. நான் என்ன சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், நீங்க நின்று பேச வேண்டியதானே? வாங்க இன்சூரன்ஸ் பேசுவோம். முதலாக வந்து கொண்டிருப்பது செந்தட்டி ஐயனார் துணை வள்ளியம்மாள் நினைவாக கலைச்செல்வி ஏஎஸ்பி சிவகோணத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கா பிரமா பதினெட்டாம் மணி கருப்பு கருப்பசாமி காளியம்மன் துணை தனலட்சுமி அனுசியா சக்கமால் பிரமா. கொஞ்சம் ஸ்லோ போடுறேன், கொஞ்சம் ஸ்லோ போடுறேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டோம், கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கட்டாரகுல தர்மாவா சக்கமால் புறம் செல்ல சாமியா, கட்டாரகுல தர்மாவா சக்கமால் புறம் செல்ல சாமியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை ஸ்ரீ கருப்பசாமி துணை தனலட்சுமி அனுசியா சக்கமால் புறம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செந்தட்டி ஐயனார் ஸ்லோ போட்டு வேண்டிருக்கிறேன்.
ஆ சரி. ஆ
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
மாடு பூரா ஸ்பீடாக வருது, குறைக்கக்கூடாது. ம் ம் நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் ஓட்டிடுங்க. அப்படி ஓட்டிக்கங்க. ஆ சரிண்ணே.
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போடுறேன் போட்டோம். அடுத்தடுத்து போட்டோம். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் குலசேகரநல்லூர் ஸ்ரீ சுடலமாடசாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் பூஜெட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்பசாமி துணை தனலட்சுமி அனுசியா சக்கமால் புறா.
கீரை குறைச்சிக்கணும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோளுடைய சாசா துணை உடையம்மாள் நினைவாக மணிச்செல்வம் மணிச்செல்வம் ருசிகுலம் கிருஷ்ணாபுரம் மணிச்செல்வம் புகழ்வெளி மாவட்டம் ஓட்டி வருகின்ற ஜாரதி சீவலப்பேரி போல்பாண்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது. அதுல திருப்பி வண்டியில திருப்பிக்கோங்க, ரைட்ல திருப்பிக்கலாம். பொறுமையா திருப்பி, மெல்ல பொறுமையா திருப்புங்க, அவசரம் இல்ல.
ம் ஆமாண்ணே. இருங்கண்ணே இருங்க இருங்கண்ணே. மாடு கொஞ்சம் வரசா வருது. நிப்பாட்டு.
வண்டியில இருக்கா? தண்ணீர் மாட்ட மாரராஜா மாரராஜா எதிர் மாட ஓட்டுறியா?
ஏற்றி நிப்பாட்டுங்க, ஏற்றி நிப்பாட்டுங்க, ஏற்றி நிப்பாட்டுங்க.
மாரராஜா சீட்டுறா. பதிமூணு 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 வரும்.
திருப்பிடுங்க.
அது மூணு. பச்சை கொடியில பிரிக்க கூடாது, வருது கட்டிக்கோ. பச்சை கொடியில பிரிக்கணும், வருது கட்டிக்கோ. கொண்டாரு நான் பாத்துக்கிறேன். முடிச்சு
இந்தா அவரை விட்டுருங்க, அவரை விட்டுருங்க.
செல்லச்சாமி ஓட்டம்
போகட்டும் மாடு பைக்
மாறேன்.
இந்தா எடுத்துரு.
இன்னொரு ஒரு சுற்று பூஞ்சுட்டு பந்தயம் இருக்கு, அடுத்து ஒரு தேஞ்சிட்டு பந்தயம் இருக்கு. அடே திரும்ப அடே இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய
அண்ணே இந்த பக்கத்து போடும். போட்டு போட்டு.
வீடியோ வண்டி வாங்கினேன். அது சென்று நடத்துறது யாரு? வல்லாட்டு பொறுமை பாரு, வல்லாட்டு பொறுமை வர்றது நேரம் ஒரு ஆறு மூணு இருக்கும் பாரு.
ம் அப்படியே போட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்பசாமி துணை தனலட்சுமி அனுசுயா ஜக்கமால் புறா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தியாத்தேவர் நினைவு ஆனந்த தேவர் வள்ளிய ராமசாமி வளவராய நத்தமா. உன்னுடைய சாசாதனை உடையம்மா நினைவாக மணிச்செல்வம் குலமா.
மெதுவா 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 மெதுவா.
பைக் இருக்கா? ஆ சரி. முதல்ல சிவப்பண்ணே சிவப்பண்ணே முதல்ல வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்பசாமி துணை தனலட்சுமி அனுசியா ஜக்கமால்புரம். தனலட்சுமி அனுசியா ஜக்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் வெள்ளச்சாமி.
ம் சரிண்ணே.
ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்பசாமி துணை தனலட்சுமி அனுசியா ஜக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பது ஆறுமுகம். ஆறு வண்டியில இருக்க சேதுபதி வண்டியில சேதுபதி வண்டியில முதலாவது வந்து கொண்டிருப்பது சாம்ராட்டியம்மன் துணை தர்மகுட்டி சாசாதனை சுப்பையா கோளார் நினைவாக எஸ் ஆறுமுகம் குலசேகரன் எஸ் ஆறுமுகம் குலசேகரன் அல்லோ. ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ கருப்பசாமி காளியம்மன் துணை கருப்பசாமி துணை கருப்பசாமி துணை தனலட்சுமி அனுசியா சட்டமால் புறா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்தியாதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி பலவராயர் அத்தா ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி மாரி ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது பூனுடைய சாசாதனை உடையமா நினைவாக மணிச்செல்வம் வெற்றி குலா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்யத்து மாட்டடி பந்தயத்தின் முதல் விரைவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சாம்ராஜ்யம்மன் துணை சுப்பையா கோளார் நினைவாக S Arumugam S Arumugam S Arumugam Kulasekaranallur Kulasekaranallur. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்ப காளியம்மன் துணை அனுசியா தனலட்சுமி சக்கமால் புறா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால் புறம் வெள்ளச்சாமி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவராயனத்தா போட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது உன்னுடைய சாசாதனை உடையம்மா நினைவாக மணிச்செல்வம் மணிச்செல்வா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது மணிச்செல்வம் நொச்சிக்குளம் மணிச்செல்வம் நொச்சிக்குளம்.
ஆ சரிண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சுப்பையா கோனார் நினைவாக சுப்பையா கோனார் நினைவாக எஸ் ஆறுமுகம் குலசேகரநல்லூர் குலசேகரநல்லூர்.
ஓடுங்க ஓடுங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அனுசியா தனலட்சுமி சக்கமால் விழா.
போடு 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 போடு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராம் முத்தையத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் முத்தையத்தேவர் ஆனந்த தேவர் வள்ளியோர் ராமசாமி மலவராயன் அத்தா.
அப்படியே
நான்காவது வந்து கொண்டு இருப்பது உடையம்மாள் நினைவாக மணிச்செல்வம் மணிச்செல்வம் வண்டியில இருக்க சரவணா வண்டியில சரவணா வண்டியில ஏறு, வாராஜா வண்டியில இருந்து போய் அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கோ. பைக்கு ஒரு வாட்டி சொல்ல கேட்டுக்கணும் வண்டியில ஏறு. ஏய் சரவணா அடுத்தது வந்து அறிவிக்க மாட்டேன் மகாராஜா சொல்லிட்டேன் பாத்துக்கோ, சொல்ல மாட்டேன் பாத்துக்கோ. முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தூக்கிட்டு மாவட்டத்தில் பந்தயத்தில் முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாவட்டத்தில் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள் பதினாறு வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது சுப்பையா கோனார் நினைவாக எஸ் ஆறுமுகம் குலசேகரநல்லூர் குலசேகரநல்லூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தையாதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் முத்தையாதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவராயனத்தா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அனுசியா தனலட்சுமி சட்டமா. அடியாரே அடியாரே சரவணா அறிவிக்க மாட்டேன் பாத்துக்கோ. உனக்கு இதான் ஃபர்ஸ்ட் கடைசி வாணிங்க. நீ இறங்கினா பரிசுலன்னு சொல்லிடுற பாத்துக்கோ. உனக்கு பரிசை கெடுத்துறாங்க. கரெக்டா ஓட்டிக்கோங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு பெருமனா சக்கரபாரி மாறி ரோஜா முதல் பரிசை தட்டி செல்வதற்கு வல்ல குலசேகர நல்லூரா பள்ளி ஊரா மலராய் நத்தமா சட்டமால் ராமா. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தின் முதல் பிரிவில் முதலாக வந்து கொண்டிருப்பது முதலாக வந்து கொண்டிருப்பது தம்பிராட்டியம்மன் துணை சுப்பையா கோனார் நினைவாக எஸ் ஆறுமுகம் எஸ் ஆறுமுகம் குலசேகரநல்லூர் குலசேகரநல்லூர் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தையாதேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவராயனத்தா. ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரி ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை கருப்பசாமி துணை அனுசியா தனலட்சுமி சட்டமால்புரம் அனுசியா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது நாங்க நான்காவது வந்து கொண்டு உதயமால் நினைவாக மணிச்செல்வம் மணிச்செல்வம் முத்துக்குமார் நெல்லை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பெரி பூம்பாட்டி. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்தை மாற்று பந்தயத்தின் முதல் பிரிவு கொஞ்சம் கிலோ பண்ண கொஞ்சம் கிலோ பண்ண கொஞ்சம் கிலோ பண்ண முதலாக வந்து கொண்டிருப்பது தம்பிராட்டியம்மன் துணை சுப்பையா கோனார் நினைவாக எஸ் ஆறுமுகம் எஸ் ஆறுமுகம் குலசேகரநல்லூர் குலசேகரநல்லூர் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தையாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவராய நத்தம் ராமசாமி மலவராய நத்தம் ஓட்டி மூன்றாவது வந்து ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரசேரி மாரி ராஜா பைக் வாங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை. ஆனா எல்லை கோட்டுக்கு முன்ன ஓடி என்ன பரிசு கிடையாது. ரொம்ப பரிசு மாடுகள் சைட்ல யாரும் ஓடாத, ஓரமா இருந்துட்டோம். சொல்லுங்க தெரியலையா? யாரும் ஓடாத, பரிசுல போயிடாத, பாத்து யாரும் ஓடாத தம்பி, வேற சைடு பரிசுல போயிடாத சொல்லிட்ட பாத்துக்கோ.
ஓடிக்கணும் ஓடிக்கணும் தள்ளி ஓடிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆறு எஸ் ஆறுமுகம் ஆறுமுகம் எஸ் ஆறுமுகம் குலசேகர் நல்லூர் இரண்டாவது பரிசை தட்டி முதல் பரிசை தட்டி சென்றது.
ஓடிக்கணும் ஓடிக்கணும் ஓடிக்க ஓடிக்க. ஆ ஆறு அடிக்க போயிருந்தே.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது முப்பத்தி ஆனந்த தேவர் வள்ளிய ராமசாமி மலவாய நத்தம். மூன்றாவது பரிசை தட்டி சென்றது அருகியா தனலட்சுமி ஜக்கம்மாள். நான்காவது வந்து கொண்டிருப்பது
வா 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 வா.